நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கெத்தாக களமிறக்கப்பட்ட இந்திய போர் விமானங்கள், இதை பற்றிய லேட்டஸ்டான தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக சீனாவோட கை கோர்த்திருக்காங்க India. India வந்து சீனாவுக்கு பச்சை கொடி காமிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவிலே தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெறும் டெசர்ட் பிளாக் டென் அப்படிங்கிற பன்னாட்டு பயிற்சியில் இந்திய விமானப்படை வீரர்கள் வந்து பங்கேற்க இருக்காங்க. இந்த பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா மிக் டுவெண்ட்டி நைன் ஜக்குவார் ஆகிய விமானங்களை இந்திய விமானப்படை வந்து களமிறக்குறாங்க. இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பார்த்தீங்கன்னா முதன்மையான பன்னாட்டு விமான போர் பயிற்சியான டெசர்ட் பிளாக் டென் அப்படிங்கிற போர் பயிற்சியில் பங்கேற்க இந்திய விமானப்படையுடைய ஒரு பிரிவு ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருக்கும் அல் தப்ரா விமான தளத்தை சென்றடைஞ்சிச்சு. இந்த பயிற்சியில் மிக் டுவெண்ட்டி நைன் ஜாக்குவார் ஆகிய விமானங்களை இந்திய விமானப்படை வந்து களமிறக்கிறது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த டெசர்ட் பிளாக் பயிற்சி அப்படிங்கிறது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இருக்கிற அவங்களுடைய விமானப்படையால் நடத்தப்படும் ஒரு பன்னாட்டு பயிற்சியாகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா India, ஐக்கிய அரபு Emirates, Australia, Bahrain, France, Germany, Qatar, Saudi Arabia, check குடியரசு, துருக்கி, இங்கிலாந்து, அமெரிக்கா ஆகிய நாடுகளுடைய விமானப்படைகள் வந்து இந்திய விமானப்படையுடன் பங்கேற்கிறாங்க. இந்த பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மே எட்டாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. உலகின் மிக திறமையான விமானப்படைகளுடன் செயல்பட்ட அறிவு, சிறந்த நடைமுறைகளை பரிமாறிக்கொள்வதன் மூலம் சிக்கலான மாறுபட்ட போர் செயல்பாடுகளை மேற்கொள்வது இந்த பயிற்சியுடைய நோக்கமாகும். இந்த பயிற்சிகளில் பங்கேற்பது பரஸ்பர புரிதலை மேம்படுத்துகிறது, மேலும் பங்கேற்கும் நாடுகளுக்கிடையே இராணுவ ஒத்துழைப்பை பலப்படுத்துகிறது அப்படின்னு நம்முடைய பாதுகாப்பு அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய விமானப்படையுடைய பங்கேற்பு பிராந்தியத்திலேயும் அதற்கு அப்பாலும் உள்ள நட்பு நாடுகளுடன் பாதுகாப்பு உறவுகளையும் செயல்பாட்டு தன்மையையும் வலுப்படுத்துவதற்கான இந்தியாவுடைய உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுகிறது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையே தான் முப்படைகளின் எதிர்கால போர் பயிற்சியின் இரண்டாவது பதிப்பு டெல்லியில இருக்கும் மானக்ஷா மையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஒன்று முதல் மே ஒன்பது வரைக்கும் நடைபெறும். தலைமையக ஒருங்கிணைந்த பாதுகாப்பு பணியாளர்களின் கீழ் நடத்தப்படும் இந்த பாடமுறை முப்படையினர், சிந்தனையாளர்கள் போர் பயிற்சி மையம் மூலம் ஒருங்கிணைக்கப்படுது. பயிற்சியில பங்கேற்பவர்களாக மேஜர் ஜெனரல்கள் முதல் மேஜர்கள் வரைக்கும் பிற சேவைகளை சேர்ந்த அவர்களுக்கு இணையாக அதிகாரிகளும் டிஆர்டிஓ உள்பட பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் உள்ள பிற துறைகளின் பிரதிநிதிகளும் ஸ்டார்ட் அப்கள், எம்எஸ்எம்இக்கள் மற்றும் தனியார் தொழில்துறையை உள்ளடக்கிய பாதுகாப்பு துறையினரும் இருப்பாங்க அப்படின்னு பாதுகாப்பு அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் கெத்தாக களமிறக்கப்பட்டிருக்கு போர் விமானங்கள். போர் விமான வீரர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெத்தாக களமிறங்கி அங்கே போர் பயிற்சியை மேற்கொள்ள இருக்காங்க. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே எப்போதும் ஏழாம் பொருத்தம்தான். உலக பொருளாதாரத்தில் அமெரிக்கா முதலிடத்திலையும் சீனா இரண்டாவது இடத்துலையும் இருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையே தான் எப்போதும் பொருளாதார போட்டி இருக்கு. இருந்தாலும் சீனாவிலிருந்து தான் அமெரிக்கா அதிகமாக இறக்குமதி செய்யுது. கடந்த ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் பரஸ்பர வரியை விதிச்சாரு. போட்டிக்கு போட்டியாக சீனாவும் அமெரிக்காவுக்கு வரியை விதிச்சிச்சு.
சீனாவை தவிர அனைத்து நாடுகளுக்குமான வரியை தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தி வைத்துள்ள ட்ரம்ப் சீனாவுக்கான வரியை மட்டும் நீ இருநூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதம் அப்படின்னு அறிவிச்சாரு. எவ்வளவு வரி விதிச்சாலும் தளராமல் திருப்பி அடிக்க தயாராகிட்டு வருது சீனா. அமெரிக்காவுடைய பரஸ்பர வரி ஒருதலை பட்சமானது அப்படின்னும் நியாயமான வர்த்தக சூழலை வளர்ப்பதற்கு பதிலாக அமெரிக்க நலன்களை பாதுகாக்கவே வடிவமைக்கப்பட்டுள்ளதாக சீனா வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. மேலும் மற்ற நாடுகளின் சட்டப்பூர்வமான உரிமைகள் அப்பட்டமாக மீறப்பட்டுள்ள நிலையில ட்ரம்ப் அவர்களுடைய வர்த்தக போர் உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கு கடும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக சீனா வந்து சொல்லியிருக்கு. இந்த சூழல்ல தான் வளரும் நாடுகளுக்கு எதிரான அமெரிக்காவுடைய வரி விதிப்பை ஒன்றிணைத்து சமாளிக்க வேண்டும் அப்படின்னு இந்தியாவுக்கு சீனா அழைப்பு விடுத்திருந்துச்சு. ராஜதந்திர உறவுகள் தொடங்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில இரண்டு நாடுகளுக்குமான உறவு நெருக்கமடைய வேண்டும் அப்படின்னு சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாரு. எல்லை பிரச்சனையை தவிர இரண்டு நாடுகளுக்கு இடமா இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீத பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு விட்டதாகவே நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் சமீபத்தில் தெரிவிச்சிருந்தாரு. இதற்கு வலிமை சேர்க்கும் விதமாக தான் இந்தியாவுக்கான சீன தூதர் சு பீகோங் அவர்கள் என்ன சொன்னார்னா, போட்டி நாடுகளாக கருதாமல் இரண்டு நாடுகளும் ஒருங்கிணைந்து வளர வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருந்தாரு. மேலும் குறிப்பிடத்தக்க வர்த்தக பற்றாக்குறை இருந்த போதிலும் சீனா இந்தியாவிடமிருந்து அதிக பொருளாதார ஒத்துழைப்பை எதிர்பார்க்குது. அதனால தான் முதல் முறையாக இந்திய பொருட்களை தன்னுடைய வர்த்தக சந்தையில நுழைய அனுமதிச்சிருக்கு. சீனாவுடைய மிகப்பெரிய சந்தை இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு பெரிய வணிக வாய்ப்புகளை வழங்கும் அப்படின்னும், அதே வேளையில இந்திய நிறுவனங்கள் சீன நிறுவனங்களுக்கு ஒரு சமமான ஆரோக்கியமான போட்டியை உருவாக்கும் அப்படின்னு சு பீகோங் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுக்காக சீனா வந்து சர்வதேச இறக்குமதி கண்காட்சி மற்றும் சீன தெற்காசிய கண்காட்சி போன்ற சீன வர்த்தக நிகழ்வுகளை இந்திய நிறுவனங்கள் பயன்படுத்தி கொள்ளவும் சீனா அழைப்பு விடுத்திருக்கு. கடந்த நிதியாண்டுல இந்தியாவிலிருந்து சீனாவுக்கு ஏற்றுமதியாகும் மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு சதவீதமும், பருத்தி நூல் வந்து இருநூத்தி நாற்பது சதவீதமும், இரும்பு தாது பொருட்கள் வந்து நூத்தி அறுபது சதவீதமும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. சீனாவுடனான இந்தியாவுடைய வர்த்தக பற்றாக்குறை தொண்ணூத்தொன்பது புள்ளி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டியுள்ள நிலையில சீனாவுடைய நடவடிக்கை இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கு. மேலும் இந்தியாவில் இருக்கும் சீன நிறுவனங்களுக்கு சாதகமான வணிக சூழலை இந்தியா உறுதி செய்யும் அப்படின்னும் சூ அவர்கள் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. தொழில்நுட்பம் அல்லது மனித வளத்தை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்வதில் சீனா வந்து எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் விதிக்கவில்லை அப்படின்னு தெளிவுபடுத்தி ஜூ பிகோங் அவர்கள் கடந்த ஜனவரி முதல் ஏப்ரல் வரைக்கும் சுமார் எண்பத்தஞ்சாயிரம் இந்தியர்களுக்கு விசாக்களை வழங்கியதையும் சுட்டி காமிச்சிருக்கிறாரு. எல்லை பிரச்சனை, நதிநீர் பகிர்வு மற்றும் ஊடக பரிமாற்றங்கள் குறித்தும் கருத்து தெரிவித்திருக்கும் இந்தியாவுக்கான சீன தூதர் அவர்கள் மேம்படுத்தப்பட்ட உறவுகளுக்கான அனைத்து ஒத்துழைப்பையும் சீனா கொடுக்கும் அப்படின்னு உறுதியளிச்சிருக்கிறாரு. இந்திய சீன உறவுகளில் இது ஒரு நேர்மறையான மாற்றம் அப்படின்னே சொல்லப்படுது. இதுக்கு முன்னதாக உலக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஒரு காலத்துல ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இந்தியாவும் சீனாவும் பங்களிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருந்த பிரதமர் Modi அவர்கள் பரஸ்பர நன்மை பயக்கும் இரண்டு நாடுகளுடைய ஒத்துழைப்பு உலக அமைதி மற்றும் செழிப்புக்கும் அவசியமானது அப்படின்னு வலியுறுத்தியிருந்தாரு. வருங்காலத்துல டிராகனும் யானையும் நடனமாட தொடங்கும் அப்படின்னு சர்வதேச வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதன் ஒரு வெளிப்பாடாக தான் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு இந்தியா வந்து ஓகே சொல்லியிருக்காங்க சீனாவுக்கு.
அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க கடைசி வரைக்கும். இந்தியாவில் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி துறையை வளர்க்கும் நோக்கத்தில் மத்திய அரசு புதிய முடிவுகளை எடுத்துட்டு வருது. அதுல முக்கியமாக இந்தியாவில் முதலீடு செய்யும் சீன நிறுவனங்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து வந்த நிலையில மத்திய அரசு தற்போது புதிய தளர்வுகளை அறிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்பு சீன முதலீட்டாளர்களுக்கு பெரும் வாய்ப்பாக இருக்கு. அதிலேயும் குறிப்பாக அமெரிக்காவுடனான வர்த்தக போரை சமாளிக்க புதிய வாய்ப்புகளை சீன நிறுவனங்களும் சீன முதலீட்டாளர்களும் தேடிட்டு வரும் நிலையில மத்திய அரசு வந்து முதலீட்டுக்கான கதவுகளை கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. சீன நிறுவனங்கள் வந்து இந்தியாவில் முதலீடு செய்யணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் முதலீடு செய்ய முடியாது. அதாவது இந்திய நிறுவனங்களுடன் கூட்டு சேர்ந்து தான் முதலீடு செய்யணும். இந்த கூட்டணி முயற்சியில சீன நிறுவனங்களுக்கான பங்கு இருப்பு வந்து பத்து சதவீதத்தை தாண்டக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனையுடன் Modi தலைமையிலான மத்திய அரசு சீன நிறுவனங்களுக்கான முதலீட்டு கதவுகளை விரைவில் திறக்கும் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. சீன நிறுவனங்கள் இந்திய கூட்டு தொழில்களில் பத்து சதவீத பங்கு தான் வைத்திருக்க முடியும். இதே போல இந்த விதிமுறையை ஏற்று இந்தியாவில் முதலீடு செய்ய வரும் சீன நிறுவனங்கள் இந்திய நிறுவனங்களுக்கு தங்களுடைய தொழில்நுட்பத்தை பரிமாற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கட்டுப்பாடும் மத்திய அரசு வந்து விதிக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எல்லையில இரண்டு நாட்டு ராணுவ வீரர்கள் மத்தியில நடந்த மோதலுக்கு அப்புறம் மத்திய அரசு சீன முதலீடுகளுக்கு மொத்தமாக தடை விதிச்சாங்க. இந்த நிலையில தான் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உலக அளவுல ஏற்பட்ட வர்த்தக மாற்றங்கள், ஆட்சி மாற்றங்களை கருத்துல கொண்டு நம்முடைய மத்திய அரசு பத்து சதவீத பங்கு இருப்பு மற்றும் தொழில்நுட்ப பகிர்வு விதிமுறைகளுடன் சீன முதலீடுகளுக்கு பச்சை கொடி காட்ட இருக்காங்க. சீன நிறுவனங்கள் மட்டுமில்லாம அண்டை நாடுகளான வியட்நாம், தைவான் நாட்டுடைய ஒப்பந்த உற்பத்தி நிறுவனங்களுக்கு இந்தியாவில் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இந்தியாவில் உள்நாட்டு உற்பத்தி சூழல் மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கறதுக்காக சீன முதலீடுகளுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் சீனாவில் உற்பத்தி ஆலைகளை வச்சிருக்கும் அமெரிக்கா அல்லது ஐரோப்பிய நிறுவனங்கள் இந்தியாவுக்கு தன்னுடைய உற்பத்தி தளத்தை மாற்ற வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த பிரிவின் கீழ் சீன சப்ளையர் நிறுவனங்கள் கூட்டணி நிறுவனத்துல நாற்பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் பங்குகளை வைத்திருக்க மத்திய அரசு வந்து அனுமதிக்கிறாங்க. ஆனா இதற்கான அனுமதியை மத்திய அரசு முதலீட்டு விண்ணப்பத்தை தீவிரமாக ஆய்வு செய்து ஒப்புதலின் பெயரிலேயே தான் அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்க வர்த்தக சந்தையை அடைய இந்திய நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து ஆதரவுகளையும் மத்திய அரசு கொடுக்க தயாராக இருக்கு. இந்த ஆண்டு பிற்பகுதியில் India மற்றும் அமெரிக்கா இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி துறையில முழுவீச்சில் India தயாராகிட்டு வருது. உலகில் பிரபலமான ஸ்மார்ட் போன் தயாரிப்பாளரான ஆப்பிள் நிறுவனம் தன்னுடைய உற்பத்தி மையங்களை சீனாவிலிருந்து வெளியே மாற்ற ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாற்றத்துல முக்கிய இடம் இந்தியாவுக்கு. இந்தியாவில் இருக்கும் Tata Electronics, Foxlink, Motherson, Bharat Forge, I P L, Salcomp போன்ற நிறுவனங்கள் தற்போது ஆப்பிள் பொருட்களுக்கான உற்பத்தியில ஈடுபட்டிருக்காங்க. டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஐபோன்களுக்கான உரைகளை வந்து உருவாக்கிட்டு வர்றாங்க. தற்போது ஐபோன்களை தவிர அனைத்து முக்கிய ஆப்பிள் சாதனங்களுடைய உரைகளும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படுது.
சீன அரசுடைய அறிவுறுத்தலின்படி சீன நிறுவனங்கள் துளையிடும் இயந்திரங்கள், அதாவது ட்ரில்லிங் மிஷின்ஸ் இருக்குல்லையா, அது சோலார் பேனல் உபகரணங்கள் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் தயாரிப்பில் இருக்கும் சீன சப்ளையர்கள் தொழில்நுட்பத்தையும் டெக் உதவிகளையும் பகிர்வதை நிறுத்தியிருக்காங்க. இது இந்திய உற்பத்தி துறைக்கு பெரும் பாதிப்பாக இருந்துட்டு வருது. கட்டுப்பாடு இல்லாமல் சீன முதலீடுகளை இந்தியா ஏற்றுக்கொண்டால் இந்தியா வியட்நாம் போல மாறிவிடும் அப்படிங்கிறத உணர்ந்துதான் சீன முதலீடுகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டு வந்தது. ஆனால் உற்பத்தி துறையில அடுத்த கட்டத்துக்கு செல்ல தொழில்நுட்பம் வந்து தேவை இருக்கும் காரணத்தினால தற்போது சீன முதலீடுகளுக்கு அனுமதி வழங்க மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. சீனாவுடைய டெக் இந்தியாவுக்கு அவசியமா? உதாரணமாக ட்ரில்லிங் மிஷின் நிறுவனங்கள் ஜெர்மனியை சேர்ந்ததாக இருந்தாலும் சீனாவில் தான் இந்த இயந்திரத்திற்கான உதிரி பாகங்கள் முழு தயாரிப்பு பணிகள் நடைபெற்றுட்டு வருது. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் சீனாவுடைய சப்ளை செயின் தான் சர்வதேச உற்பத்தி துறையை இயக்கிட்டு வருது. இந்த புதிய கொள்கை மாற்றங்கள் உலக வர்த்தகத்தில் இந்தியாவுடைய முக்கியத்துவத்தை உயர்த்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம். சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.